பம்பாய் தமிழர் பேரவை நிறுவனர் வராதாபாய் என்று அழைக்கப்பட்ட மறைந்த வரதராஜன் முதலியார் மகன் மோகன் முதலியார் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று மறைந்தார். அவருக்கு நினைவஞ்சலி நிகழ்வு செப்டம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியளவில் மாட்டுங்கா நெப்பு ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், முன்னாள் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ரவிராஜா, உபேந்திர ஜோஷி, கணேஷ் பிலிம்ஸ் நம்பி யாதவ், கோபாலகிருஷ்ணன், மிலிந்த் யாவட்கர், இலமோரியா அறக்கட்டளை நிறுவனர் சு குமணராசன், மும்பை திமுக பொறுப்பாளர் ம சேசுராஜ், அன்பழகன் பொற்கோ, இரா மதியழகன், திராவிடர் கழக தலைவர் பெ கணேசன், பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் அ ரவிச்சந்திரன், மனித நேயம் அமைப்பின் சங்கர் திராவிட், முலுண்ட் பாலசுப்பிரமணியன், திமுக பேச்சாளர் முகமது அலி ஜின்னா, அதிமுக மகாராஷ்டிர மாநில துணைச் செயலாளர் கே வி பழனிவேல் நடேசன், பாஜக பிரமுகர்கள் பழனி, சி வி நடேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் நினைவுரை நிகழ்த்தினர். மும்பையின் பல்வேறு பகுதியில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் வருகை தந்து நினைவஞ்சலி செலுத்தினர். மறைந்த மோகனின் மனைவி சியாமளா மோகன் மற்றும் அவரது மகள்கள் பிரியா ராஜ்குமார், காயத்ரி கிரிஜா, நிசாந்தி முதலியார், தம்பி மூர்த்தி முதலியார் மற்றும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆறுதல் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர். நிறைவாக குடும்பத்தார் சார்பில் அனைவருக்கும் இரவு உணவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.